வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து HDFC வங்கி ஏல சொத்துக்கள் போட்டிருக்கேன், எல்ஐசியோட வங்கி ஏல சொத்துக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். HDFC வங்கி ஏல சொத்துக்கள். கடன் பெற்றவர் பெயர் திரு கணேசன் ஆனந்த நாராயணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் F2, first floor, கட்டப்பட்ட பகுதி 525 சதுரடி, UDS 236 சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு கணேசன் ஆனந்த நாராயணன் அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து F2, first floor, கட்டப்பட்ட பகுதி 525 சதுரடி, UDS 236 சதுரடி. அடுக்குமாடி பெயர் நெஸ்ட் என்ஜாய் பிளாக் 4, கானத்தூர் ரெட்டிகுப்பம், திருப்போரூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 30 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வங்கி யாரை கான்டாக்ட் பண்ணணும், அந்த மொபைல் நம்பர் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாருங்கள், பார்த்து பேசி என்னையும் அழைங்க. அடுக்குமாடி பெயர் நெஸ்ட் என்ஜாய் பிளாக் 4, கானத்தூர் ரெட்டிகுப்பம், திருப்போரூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 30 லட்சம். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு, விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் வங்கி தொடர்பான ஃபோன் நம்பர்ஸு, அட்ரஸ்ஸு எல்லாமே இருக்குது. அதில் இது பண்ணுங்கள், அழைங்க. கடன் வாங்கிய பெயர் திரு டி பெருமாள் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து 2, first floor, super built up area 696 சதுரடி, UDS 385 சதுரடி, பிளாட் எண் 18, ஃப்ரீசியா கார்டன், போலச்சேரி கிராமம், சென்னை 127. கடன் வாங்கிய பெயர் திரு டி பெருமாள் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் 2, first floor, super built up area 696 சதுரடி, UDS 385 சதுரடி, மனை எண் வந்து 18, ஃப்ரீசியா கார்டன், போலச்சேரி கிராமம், சென்னை 127. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 27,25,000. சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் வங்கி யாரை கான்டாக்ட் பண்ணணும் எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். விலை வந்து 27,25,000. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனை டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வங்கி யாரை தொடர்பு கொள்ளணும், அவங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாமே போட்டிருக்கேன், பாருங்கள். கடன்தாரர் பெயர், கடன் வாங்கியவர் பெயர் திரு ஜி ராமசாமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் 2B, ரெண்டாவது ஃப்ளோரு, பிளிந்த் ஏரியா வந்து 655 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது. விலை 30 லட்சம். ருக்மணி நகர், பெரும்பாக்கம், சென்னை. சாவி பேங்கில் இருக்குது. கடன்தாரர் பெயர் திரு ஜி ராமசாமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் 2B, ரெண்டாவது தளம், பிளிந்த் ஏரியா வந்து 605 சதுரடி, யூடிஎஸ் 350 சதுரடி, கார் பார்க்கிங் இருக்குது. முளை 30 லட்சம். ருக்மணி நகர், பெரும்பாக்கம், சென்னை. சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வங்கியில் யாரை தொடர்பு கொள்ளணும் எல்லா விவரமும் இருக்குது, பாருங்கள். கடன் பெற்றவர் பெயர் திருமதி கே செல்வி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் SF1, ரெண்டாவது ஃப்ளோரு, பரப்பளவு 750 சதுரடி. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், சோழிங்கநல்லூர் சுற்றுவட்டார பகுதி திட்டம் ஃபேஸ் 3, சோழிங்கநல்லூர், சென்னை. விலை 28 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி ஜனவரி 7 2025. கடன் பெற்ற பெயர் திருமதி கே செல்வி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் SF1, ரெண்டாவது தளம், பரப்பளவு 750 சதுரடி. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், சோழிங்கநல்லூர் சுற்றுவட்டார பகுதி ஃபேஸ் 3, சோழிங்கநல்லூர், சென்னை. வங்கி கொடுக்க பிரைஸ் 28 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் யாரை தொடர்பு கொள்ளணும் எல்லா விவரமும் இருக்குது. கடன் வாங்கியவர் பெயர் திரு பிரதீப் அவர்கள். வில்லா ஏலத்துக்கு வந்திருக்கு. கார்பெட் பகுதி வந்து 1215 சதுரடி. வில்லா எண் வந்து 200, மனை எண் வந்து 200, SNP signature villas, Nedungundram, Chennai 48. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 90 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி ஜனவரி 7 2025. கடன் வாங்கிய பேர் திரு பிரதீப் அவர்கள். விழா ஏலத்துக்கு வந்திருக்கு. கார்பெட் பகுதி 1215 சதுரடி. விழா எண் 200, மனை எண் வந்து 200, SNP signature villas, Nedungundram, Chennai 48. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் வந்து 90 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள், பார்த்து பயனடைங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கேன். அடுக்குமாடி எண் வந்து 203, second floor, Bollineni hill side, Perumbakkam, Sholinganallur taluka. கட்டப்பட்ட பகுதி அப்போ 1664.44 சதுரடி. விலை வந்து 72 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து 203, ரெண்டாவது ஃப்ளோரு, பொல்லினேனி ஹில் சைடு, பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுக்கா. கட்டப்பட்ட பகுதி 1664.44 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 72 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏழு தேதி 7 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவு கடைசியில் வந்து விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் வங்கி யாரை தொடர்பு கொள்ளணும் எல்லா விவரமும் இருக்குது, பார்த்து பயனடைங்கள். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் அனைத்து சொத்துகளின் சாவிகளும் மேலே சொன்ன அத்தனை சொத்துக்கும் சாவி பேங்கில் இருக்குது. மேலும் தகவல் வேண்டுவோர் HDFC வங்கி லிமிடெட், ITC centre, 760 அண்ணா சாலை, சென்னை 2. அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மொபைல் எண்கள் வந்து 99 40 30 58 69, 9940305869.
9940305869. மற்றொரு எண் வந்து 9884033193, 9884033193, 9884033193. இன்னொரு மொபைல் நம்பர் வந்து 9841003226, 9841003226, 9841003226. கண்டிப்பாக அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களை மட்டும் தொடர்பு கொள்ளுங்க, மற்ற நேரத்தை தொடர்பு கொள்ளாதீங்க. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு உங்களுக்கு பேங்க் லோன் வேணால் என்னைய அழையுங்கள். கீழே வந்து என் நம்பர் கொடுத்துருக்கேன். அது முடிஞ்சு போச்சு. HDFC பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிட்டோட ஏல சொத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ் ஏல சொத்தை பார்க்க போகிறோம். கடன் பெற்றவர் பெயர் திரு இ விஷ்ணு அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து F2, 1வது தளம், கட்டப்பட்ட பகுதி 600 சதுரடி, UDS 233 சதுரடி, மனை எண் வந்து 13, ஸ்ரீ குருசாமி நகர் விரிவாக்கம், அனகாபுத்தூர். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 23 லட்சம். கடன் பெற்றவர் பெயர் திரு இ விஷ்ணு அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் F2, 1வது தளம், கட்டப்பட்ட பகுதி 600 சதுரடி, UDS 233 சதுரடி, மனை எண் வந்து 13, ஸ்ரீ குருசாமி நகர் விரிவாக்கம், அனகாபுத்தூர். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 23 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. ஏழாம் தேதி 24 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் இதில் வந்து விதிமுறைகள் மற்றும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் யாரை கான்டாக்ட் பண்ணணும் என்ன எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது விலை வந்து 23 லட்சம். சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 24 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் எல்லாமே இருக்கும், பாருங்கள். கடன் வாங்கிய பெயர் திரு VS Kalyani அவர்கள். அடுக்குமாடி எண் வந்து S3, 2வது ஃப்ளோரு, மனை எண் வந்து 3, Visalakshi Nagar, Kerugambakkam, Chennai. Super built up area 1198 சதுரடி, UDS 520 சதுரடி. சாவி வந்து பேங்கில் இருக்குது. கடன் வாங்கிய பேர் திரு VS Kalyani அவர்கள். அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து S3, 2வது தளம், மனை எண் 3, Visalakshi Nagar, Kerugambakkam, Chennai. Super built up area 1198 சதுரடி, UDS 520 சதுரடி. சாவி பேங்கில் இருக்குது. 1198 சதுரடி, 520 சதுரடி UDS. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 47,50,000. சாவி பேங்கில் இருக்குது. 7 தேதி 24 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் கடைசியில் பார்த்தீங்கன்னா விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வந்து வங்கியோட முகவரி, மொபைல் எண்கள், இதை யாரை தொடர்பு கொள்ளணும் எல்லா விவரமும் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். கடன் வாங்கிய பெயர் திருமதி எஸ் ஸ்ரீதேவி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து S5, 2வது தளம். அடுக்குமாடி பெயர் வந்து Rajiv Paradise, Haritha Enclave, Tambaram. Super built up area வந்து 1145 சதுரடி, UDS 493 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸு 45 லட்சம். சாவி அவங்ககிட்ட இருக்குது. கடன் வாங்கிய பெயர் திருமதி எஸ் ஸ்ரீதேவி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து S5, 2வது தளம். அடுக்குமாடி பெயர் வந்து Rajiv Paradise, Haritha Enclave, Tambaram. Super plinth area வந்து 1145 சதுரடி, UDS 493 சதுரடி. வங்கி கோட் பண்ணிக்கிற பிரைஸ் 45 லட்சம். சாவி அவங்ககிட்ட இருக்குது. 7 தேதி 24 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் காலத்தில் வங்கி விவரங்கள், மொபைல் எண்கள் போன்ற விவரங்கள்லாம் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். கடன் வாங்கிய பெயர் சிவசங்கரி மேடம். அடுக்குமாடி குடியிருப்பு, 2 அடுக்குமாடி குடியிருப்புன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேங்க்கில் செக் பண்ணிங்க, 1ஆ 2ஆன்னு ரெண்டுக்கு சேர்த்து அந்த விலை நினைக்கிறேன். அடுக்குமாடி எண் வந்து S1, built up area 912 சதுரடி, UDS 430 சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து S2, கட்டப்பட்ட பகுதி 251 சதுரடி, UDS 354 சதுரடி. அடுக்குமாடி சிவசங்கரி மேடம் 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து S1 வந்து பில்டப் ஏரியா 912 சதுரடி, UDS 430 சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து S2, கட்டப்பட்ட பகுதி 251 சதுரடி, UDS 354 சதுரடி. மனை எண் வந்து 33, அக்மா எலிகண்டு, பாரதியார் தெரு, பிரசாந்தி நகர், பம்மல், சென்னை 75. மனை எண் வந்து 31, அக்மா எலிகண்டு, பாரதியார் தெரு, பிரசாந்தி நகர், பம்மல், சென்னை 75. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 68 லட்சம். சாவி அவங்ககிட்ட இருக்குது. ஏழாம் தேதி 24 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் விதிமுறைகள் மற்றும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் காலத்தில் வங்கி, எந்த வங்கி, வங்கியோட முகவரி, யாரை தொடர்பு பண்ணணும், எல்லா விவரங்களும் இருக்குது, பாருங்கள். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 68 லட்சம். சாவி அவங்ககிட்ட இருக்குது. 7 தேதி 24 ஜனவரி 2025. இந்த வீடியோவின் முடிவில் வந்து விதிமுறை மற்றும் நிபந்தனை காலத்தில் எல்லா விவரமும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். எல்லா சொத்துக்குமே சாவி வந்து இதில் எல்ஐசியில் இருக்குது. சொத்து செய்ய வேண்டியது வந்து அப்பாயின்மெண்ட்டு நீங்கள் முதல்ல அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க. அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் போங்க. அது வந்து 21 ஜனவரி மற்றும் 22 ஜனவரி காலை 2025லேருந்து 11லேருந்து 5 மணி வரைக்கும். 7 தேதி வந்து 24 ஜனவரி 2025. சொத்தை ஆய்வு இது பண்ண வந்து அப்பாயின்மெண்ட்டு பெற்று போடலாம். 21 மற்றும் 22 ஜனவரி காலை 11லேருந்து மாலை 5 மணி வரைக்கும். 7 தேதி 24 ஜனவரி 2025 காலை 11லேருந்து மதியம் 1 மணி வரைக்கும். மேலும் தகவல் தொடர்பு கொள்ளும் திரு புருஷோத்தமன் சார், 9176630374, 9176630374, 9176630374. திரு மனோஜ் சாரை தொடர்பு கொள்ளும் 88 611 45 681, 8861145681, 88 611 45 681. இந்த சொத்துக்களுக்கு நாங்கள் வங்கி கடனை ஏற்பாடு செய்கிறோம். என்னை அழைக்கும் 8122414652. VELAYUTHAM ASWIN. நாளை நான் மகாராஷ்டிரா பேங்க் மற்றும் ஏழு சொத்துக்கள் மற்றும் பிற வங்கி சொத்துக்களையும் போடுகிறேன். நமது சேனலில் இணைந்திருங்கள். நன்றி. VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் எல்லாமே போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நான் புது வீடியோஸ் போடும்போது. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதனால மறுபடியும் மறுபடியும் நான் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது லைக் போடுங்க அப்படிங்கிறது தான். வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இந்த மாதிரி வங்கி தொடர்பான உங்களுக்கு சந்தேகம் எல்லாத்துக்குமே நான் வந்து நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஸோ இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோவை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.